أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا كعارض استظل تحت شجرة ثم تركها. உலகத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய இறைவனுக்கே எல்லா புகழும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களது வழிமுறைகளை சரிவர பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டும். புனித ஜும்மா கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் எதை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு கூறியிருக்கின்றானோ அதை நாம் எமது வாழ்க்கையில் எடுத்து நடந்தும், எதை எடுத்து நடக்கக்கூடாது தவிர்ந்து கொள்ளுமாறு சொல்லியிருக்கின்றானோ அதை நாம் எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்காது தவிர்ந்து கொள்ளுமாறு முதலில் அடியானாகி எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். சகோதரர்களே, இன்றைய குத்துபாவிலே எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கப்படாத சுன்னாக்கள் என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். பொதுவாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுடைய இலக்கு, ஒரு இலட்சியம் என்ன என்று சொன்னால், நாங்கள் எல்லோரும் மறுமை நாளையிலே அந்த சுபீட்சம் நிறைந்த அந்த சுவனத்தை அடைய வேண்டும், அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், நாங்கள் மறு உலகத்திலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்காகவும் எங்களுடைய இலட்சியமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் பல நூறு ஆண்டுகள் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல, வந்தவர்கள் அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம், சொற்ப காலம் வாழ்ந்துவிட்டு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை தொடரத்தான் நாங்கள் இருக்கின்றோம்.
அதே போன்று நமது முடிவிருக்கின்றது, அந்த முடிவு நேரம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது யாருக்கும் நாங்கள் எப்பொழுது மரணிப்போம், எந்த பூமியில் மரணிப்போம் என்பதை யாருமே அறிய மாட்டார்கள். இதை அல் குர்ஆன் சொல்லும் பொழுது வமா தத்ரி நப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நப்சும் பி ஐ அர்லின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவும் நான் நாளை எந்த பூமியில் நான் மரணிப்பேன், நாளை எதை சம்பாதிப்பேன் என்பதை அறிய மாட்டாதென்பதை அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. எனவே நாங்கள் இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துவிட்டு மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் சொல்லக்கூடிய நற்செய்தி என்ன என்று சொன்னால், நாங்கள் முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்லுகின்றான். இதை அல் குர்ஆன் சொல்லும் பொழுது வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக அன்றி வேறு எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்பதை அல் குர்ஆன் தெளிவாக எமக்கு சொல்லுகின்றது. எனவேதான் இப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு நிரந்தரமான வாழ்க்கையை தொடர இருக்கின்ற ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களிடத்திலே நபியுடைய சுன்னா, நபியுடைய வழிமுறைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் அணு அணுவாக பின்பற்றி செயற்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலேயும் நிம்மதி, மறு உலகத்திலேயும் ஜெயசீலர்களாக, வெற்றியாளர்களாக, சுவனத்தின் சொந்தக்காரர்களாக நாங்கள் இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலேயும் நஷ்டவாளிகள், மறு உலகத்திலேயும் நஷ்டவாளிகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே அந்த வகையிலே இந்த அல்லாஹ்வுடைய ஒரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்களே, இவர் ஒரு சிறந்த மனிதர். ஒரு முறை நபி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஹுதில் குர்ஆன மின் அர்பஇன், நீங்கள் இந்த குர்ஆனை நான்கு நபர்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இரண்டாவது முஆத் இப்னு ஜபல், மூன்றாவது சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, நான்காவது உபை இப்னு கஅப் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அப்படியான ஒரு முக்கிய ஒரு நபித்தோழர் தான் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் மதீனாவினுடைய ஃபகீஹ், சட்ட வல்லுநர்களில் ஃபிக்ஹ் துறை சம்பந்தமான ஆழ்ந்த அறிவுகளை அவர்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக அந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், மன் சர்ர ஐ யல்கல்லாஹ கதன் முஸ்லிமன் ஃபல் யுஹாஃபில் அலா ஹாஉலாஇ ஸலவாத். அதாவது யார் அல்லாஹுவை நாளை மறுமையிலே சந்திப்பதற்கு யாருக்கு ஆசை இருக்கின்றதோ அவர்கள் இந்த தொழுகையை பேணி தொழுது கொள்ளட்டும் என்று அந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம்? பள்ளியிலே அதான் சொல்லப்படுகின்றது, பள்ளியிலே இகாமத் சொல்லப்படுகின்றது, எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் தொழுகின்றோம். நபி அவர்கள் இரண்டு விதமாக சொன்னார்கள். பொதுவாக ஆண்களை பொறுத்தவரையிலே ஃபர்லான தொழுகைகளை அவர்கள் பள்ளிக்கு வந்து ஜமாத்தோடு தொழுது கொள்ள வேண்டும். அதே சந்தர்ப்பத்திலே நஃபீலான தொழுகைகளை, சுன்னத்தான வணக்க வழிபாடுகளை அவர்கள் ஆண்கள் வீட்டிலே தொழுது கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதி தந்திருக்கின்றது. ஆனால் பெண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் விரும்பினால் ஃபர்லான தொழுகைகளை வீடுகளில் தொழுது கொள்ளலாம், விரும்பினால் அவர்கள் பள்ளிக்கு வந்து ஜமாத்தோடு தொழுது கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் கூட ஃபர்லான தொழுகைகளை நாம் பள்ளிக்கு வந்து தொழுது கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், அதிகமான சகோதரர்கள் பள்ளியில் இகாமத் சொல்லப்படுகின்றது, பள்ளியிலே அதான் சொல்லப்படுகின்றது, வீடுகளிலே நாம் தொழுகின்றோம். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள்? வலவ் அன்னக்கும் சல்லைத்தும் ஃபீ புயூத்திக்கும், அதாவது நீங்கள் உங்களுடைய வீடுகளில் ஃபர்லான தொழுகைகளை தொழுதீர்கள் என்று சொன்னால் ல தரத்தும் சுன்னத்த நபியிக்கும், நீங்கள் உங்களுடைய நபி நபி அவர்களுடைய சுன்னாவை நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். எனவே அந்த வகையிலே நாம் எப்பொழுதும் ஃபர்லான தொழுகைகளை இந்த பள்ளியிலே நாங்கள் தொழ வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், விரும்புகின்றேன். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் நபியுடைய சுன்னாக்களை ஒவ்வொருவரும் அணுவணுவாக பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். அதன் மூலமாக மறுமையிலே நாங்கள் வெற்றி பெறலாம். ஏன் நாங்கள் தூங்கினால் என்ன, வாகனம் ஓட்டினால் என்ன, தூக்கத்திலிருந்து விழித்தால் என்ன, திருமணம் முடித்தால் என்ன, ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாம் ஒவ்வொரு வழிமுறைகளை காட்டி தந்திருக்கின்றது. ஒவ்வொரு வழிமுறைகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அந்த எங்களுடைய அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த ஆதத்துகளை, அந்த செயற்பாடுகளை இபாதத்துகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதிலே நன்மை இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அப்படி இப்பொழுது எங்களது வாழ்க்கையில் எடுத்து நடக்கப்படாத, பேணி நடக்கப்படாத சுன்னாக்களில் ஒன்றுதான் நாங்கள் தூங்குவதற்கு முன்பு உது செய்து கொண்டு நாங்கள் தூங்குவதில்லை. ஒரு மனிதன் ஒரு நாளில் இறுதியாக செய்யக்கூடிய இறுதி வணக்கம் என்ன என்று சொன்னால், தூங்குவதற்கு முன்னர் அவன் உது செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அது மாத்திரமல்லாமல் அவன் தூங்கும் பொழுது வலக்கரத்திலே அவன் சாய்ந்து வலக்கரத்திலே கன்னத்தை வைத்து அவன் தூங்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் தூங்குவதற்கு முன்னர் குல் சூறாக்களை ஓதி உங்களது இரு கரங்களிலேயும் ஊதி உடம்பு முழுவதும் நீங்கள் தேய்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இதை நாங்கள் தூங்குவதற்கு முன்னர் இந்த சுன்னாவை நடைமுறைப்படுத்துகின்றோமா? இந்த சுன்னாவை நாங்கள் எங்களது வாழ்க்கையிலே செய்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள்? அதாவது நீங்கள் ஒரு மனிதனை பார்த்து புன்னகையுங்கள், சிரியுங்கள், நீங்கள் கடுகடுத்த முகத்தோடு நீங்கள் பேசாதீர்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் ஒரு மனிதனை பார்த்து புன்னகைப்பது சதக்கா என்று சொன்னார்கள். ஒரு மனிதனை உங்களது வாகனத்திலே ஏற்றி கொள் செல்வது சுன்னா, நபி வழி, அதற்கு நன்மை இருக்கின்றது என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் பாதையில் செல்லும் பொழுது பாதை சாரிகளுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றிவிட்டு செல்வது அது ஒரு நபி வழி சுன்னா, அதற்கு நிறைய நன்மைகள் இருக்கின்றது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை ஒரு நபித்தோழர் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து ஒது செய்து கொண்டு அவர்கள் ஜமாத்தோடு தொழுவதற்கு அவர்கள் செல்லுகின்றார்கள். செல்லக்கூடிய வழியிலே அவர்கள் அந்த பாதையிலே பாதை சாரிகளுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய ஒரு மரக்கிளையை அகற்றுவதில் அவருடைய ஜமாத் தவறு விடப்பட்டு விட்டது. அவர் ஜமாத்துக்கு போய் சேரவில்லை. அப்பொழுது அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த மனிதனை பற்றி நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த மனிதனுக்கு பார்த்து அல்லாஹ் நன்றி சொல்லுகின்றான், இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்து விட்டான், இந்த மனிதன் சுவனத்திலே புரண்டு விளையாடி கொண்டிருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த சுன்னா இந்த நபி வழி எங்களது வாழ்க்கையில் இருக்கின்றதா அல்லது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் எங்களுடைய சொந்த மனைவியோடு நாங்கள் ஜிமாவில் ஈடுபடுவது, நாங்கள் எங்களுடைய ஹலாலான மனைவியோடு